தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் ஒரு இரண்டு பதிவுகள் குறித்து பார்க்க போகிறோம். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம காலையிலே பேசினது போல தமிழ் கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் வந்து ஒரு நிகழ்ச்சி முன்னெடுக்க இருக்கிறார். அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் கொடுக்க போகிறார் அப்படிங்கிற குறித்து பேசியிருப்போம். அந்த நிகழ்வு அப்படிங்கிறது சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஐயா பா ஏகலைவன் போன்றவர்களாம் வந்து சிறப்பான முன்னெடுப்பு அப்படிங்கிற நிகழ்ச்சி எடுத்துக் கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறத நாம் கவனிக்க முடிந்தது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, மற்றும் ஒரு பக்கம்
காலையிலேயே நீங்க இந்த பதிவுகளை கவனிச்சிருக்க கூடும். தம்பிகள் விமான நிலையத்தில் இருக்கிற மாதிரியான புகைப்படங்களை அவங்களுடைய சமூக வலைதளங்களை அதிக நபர்களை வந்து பகிர்ந்திருந்தாங்க, கவனிச்சிருப்பீங்க.
இவர்கள் எல்லாம்
எங்க சென்றார்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலகத்திற்கு ஒரு பயிற்சிக்காக செல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமா கேட்ட கிடையாது, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளுக்குமே இந்த வகுப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதுல நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியதுக்கு பிறகு அவர்களுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு.
இதை
முழுவதுமாக நாம் தமிழர் தம்பிகள் பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. எந்த அளவுக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபது நபர்கள் இதுல நாம் தமிழ் உறவுகளாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உறுதிப்படுத்த முடிந்தது. யார் யார் அப்படிங்கிறது நீங்க வந்து யோசிக்க தேவையே கிடையாது. இந்த இடத்துல புரட்சி வணக்கங்களோடு இருக்கின்ற அனைவருமே நாம் தமிழர் தம்பி உறவுகள் தான். இந்த அளவுக்கு வந்து டெல்லியை மிரட்டி விட்டு விட்டார்கள் இன்றைய தினம் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. எண்ணற்ற நபர்கள், நம்முடைய அக்கா அபிநய் அவர்கள், அக்கா பாத்திமா பர்கனா அவர்கள், அண்ணன் சல்மான் அவர்கள், அண்ணன் அபுபக்கர் போன்ற நபர்கள், அண்ணன் இசை மதிவாணன் போன்றவர்கள், இப்படி எண்ணற்ற நாம் தமிழோட உறவுகள் அனைவருமே வந்து இன்றைய தினம் டெல்லிக்கு படையெடுத்தார்கள். ஸோ அனைவருமே இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்படுகின்ற இந்த பயிற்சி அப்படிங்கிறது வாக்குச்சாவடி முகவர்களுக்கான ஒரு பயிற்சியாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி எழுபத்தி ஒரு பேருக்கு மேல கலந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது அக்கா பாத்திமா பர்கனா அவர்கள் தங்களுடைய கீச்சக பக்கத்தில் பதிவு பண்ணார்கள். ஸோ இதுல எழுபது நபர்களுக்கு மேல நம்மளுடைய தம்பிகளாகத்தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ முதன் முறையாக நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி தொடங்கியதுக்கு பிறகு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியானதுக்கு பிறகு முதன் முறையாக டெல்லிக்கு அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது வரலாற்றில் கண்டிப்பாக இந்த பதிவு இடம்பெறும். ஸோ இந்த நிகழ்வுல வந்து முதல் முறையாக போவதால் எழுபதுக்கு மேற்பட்ட தம்பிகள் வந்து ஒன்று கூடி சென்றிருப்பது அப்படிங்கிறது அவர்களுக்கே மிகப்பெரிய அளவு திகைப்பூட்ட வகையில் இருக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை ஒரு வழி. ஸோ இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. இதே போன்று மீண்டும் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்றதுக்கு பிறகு இதே படை மீண்டும் செல்லும் அப்படிங்கிறத மாற்றுகிறது கிடையாது. இதையெல்லாம் குறித்து உங்கள் கருத்தில் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.